ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரிட்ஜோட அப்டேட் தாங்க. புது ஃப்ரிட்ஜ் வாங்கியாச்சு. ஸோ அதில் இருக்கிற மேக்னெட்ஸ் எல்லாம் இங்கே தூக்கி வச்சாச்சு. நாங்கள் போனது, என்னோடய பையன் ரெண்டரை வருஷமாக ஃப்ரான்ஸில் இருந்தப்போ சுற்றி உள்ள யூரோப் கண்ட்ரீஸ்க்கு போனப்போ வாங்கிட்டு வந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். அப்புறம் எங்கள் அண்ணன் எந்த நாட்டுக்கு போனாலும் வாங்கி தருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்து தர்றது எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அதை பார்க்கும்போது அவங்க ஞாபகம் வரும். ஹஜ்ஜி பெருநாள் வேறு நெருங்குதே, ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆயிடுச்சேன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. எவ்வளவோ ஒரு வாரமாக முயற்சி பண்ணியும் ஃப்ரிட்ஜு வந்து ட்ரிப் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதை தூக்கி ஸ்டோர் ரூம் பக்கம் ஒரு இடத்துல வச்சுட்டு புது ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு, வேறு வழி இல்லாமல். ஸோ ஆஃபரில் இருந்த ஃப்ரிட்ஜு அந்த இடத்துக்கு சூட்டாகிற மாதிரி ஒரு ஹண்ட்ரட் லிட்டர் கூடங்க அந்த ஃப்ரிட்ஜு வாங்கினோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆப்பம், தேங்காய் பால், பரோட்டா அதெல்லாம் காலி பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ ஆப்பத்துக்கு தேங்காய் பாலும் முட்டை ரோஸ்ட்டு, அப்புறம் கறி சால்னா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். பெருநாள் வைப்ஸை பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அதனால் மட்டன்லாம் வாங்கி நல்லா சுத்தமாக கழுவி விதவிதமாக சமைக்கிறதுக்கு பிரித்து வச்சிட்டு இருந்தேன். பெருநாள்னாலே கறி வடை கண்டிப்பாக செய்வோம். ஸோ கொஞ்சமாக கறி எடுத்து கறி வடை செஞ்சேன். ரெசிபி லிங்க் வந்து ரிலேட்டட் வீடியோ நான் அந்த லிங்க்கில் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. எத்தனை தடவை கொடுத்த ரெசிபியே கொடுக்குறது. ஸோ கறி வடை சூப்பராக இருக்குங்க. என்னோடய முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். அப்பளம் பொரிச்சதுனால நான் வந்து அந் கொஞ்சம் டீப்பாக ஃப்ரை பண்ணேன். மற்றபடி நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுவேன். ஸோ லன்ச் மெனு என்னென்னா சாம்பார், வெண்டைக்காய் புளிக்கறி, அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், கறி வடை, அப்புறம் கோவக்காய் பொரியல் வச்சுருந்தேன், அப்பளம், ரசம், மோர். இதுதாங்க இந்த ஹஜ்ஜி பெருநாளுக்கு அப்புறம் ஒரு வெஜ் மீல்ஸு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஹைலைட்டே கறி வடை தான். இந்த மெனு பிடிச்சா like, share, comment and subscribe. Thanks for வாட்சிங். மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.